இருந்துக்கிட்டு தமிழ் இல்லை ஒன்றும் இல்லை கேப்பார் இல்லைன்னு யார் வேணாலும் வந்துட்டு இருக்கலாம், யார் வேணாலும் ஏறிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னா எந்த விதத்தில் நியாயமானது? நீங்கள் உங்களுக்குள்ளே பேசுறீங்களே, நீங்கள் வந்து உக்காந்துக்கிட்டு எதிர்க்க மனவாடு மனவாடுன்னு நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கான அரசு எந்திரம் அப்படியே அடித்து நொறுக்கி உங்களுக்கு உண்டானது செய்திடணும்னு சொல்லிட்டு இப்பொழுது அமைச்சராக இருக்கிறவர் அன்னைக்கு வந்து ரெட்டியார் சங்கத்தில் உட்காந்துக்கிட்டு பேசுறீங்களே, நான் குறை சொல்லலை, உங்கள் இனத்தையோ அந்த மக்களையோ குறை சொல்லவே இல்லை. அந்த பற்று உங்களுக்கு இருக்குது இல்லை, அந்த அந்த பற்று இங்கே இருந்தால் மட்டும் எப்படி உங்களுக்கு வழக்கு போட துணிச்சல் வருது? என்ன அந்த மக்களை வந்து நீங்கள் வந்து மூலச்செலவு செய்து திராவிடம் திராவிடம் இல்லாத ஒரு திராவிடம் செய்யாத ஒரு பெரியார் இசத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் மூலச்செலவு செய்து மழங்கடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மயக்கத்திலிருந்து இப்போ விடுதலை வந்துட்டு கேள்வி கேட்கும்போது, கொஞ்சம் வெளியே வந்து கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு வந்து எரியுது, குமுறுது, கொதிக்குது. உடனே ஏதாவது ஒரு வழக்கு போட்டு உள்ள தள்ளு. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற வழக்கமாக இருக்கிறது. இப்படியாக குரல் வெளியே வருகிறதுனா உடனே வழக்கு போட்டு உள்ள தள்ளு, அவருடைய பொருளாதாரத்தை சிதைச்சிரு. இதுதான் நீங்கள் காலங்காலமாக அறிஞர் குணாவுக்கு நடந்தது தொடர்ச்சியாக இன்ன வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. பெ. மணியரசன் ஐயா மீது ஏகப்பட்ட வழக்கு நீதிமன்றத்துக்கு நடக்கிறதுக்கே சரியா போயிடுது. எங்க இருக்கும் பொருளாதார கட்டமைப்பு? எங்க இருக்கு வேகமான குரல்? இப்போ அரசியலில் கொஞ்சம் பெரிய கட்டமைப்பாக வந்து வெகுஜன அரசியலுக்கு நோக்கி நகர்கிறது நாம் தமிழர் கட்சி. ஏன் அது மேலே இவ்வளோ பாயிறீங்கன்னு தெரியுதில்ல. ஏன்னா இதெல்லாம் கேள்வி கேட்க தொடங்குறாங்க, உங்களுக்கு எரியுது. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் அதிகாரத்தில் உக்காந்துக்குங்க, நீங்களே இன்னொரு 100